அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Asif kitchen. எதுவுமே இல்லாத நேரத்தில் என்னடா நாஸ்டா செய்யலாம், நாஸ்டாக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்ற யோசிச்சுட்டு இருக்கிற நேரத்தில் இன்ஸ்டண்ட்டாக நம்மளுக்கு வந்து கை கொடுக்கறது வந்து இந்த கோதுமை மாவு மட்டும்தான். அந்த கோதுமை மாவில் நிறைய வெரைட்டி செய்யலாம். அப்படி அந்த கோதுமை மாவில் கோதுமை மாவு dosa with வேர்க்கடலை chutney எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் கோதுமை மாவு, அரை கப் மைதா, கால் கப் ரவை, இது மூணுமே சேர்த்து அதுக்கு தேவையான உப்பு போட்டு தண்ணி தேவையான அளவு ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் மாவு இருந்துடக்கூடாது, ரொம்ப திக்காகவும் மாவு இருந்துடக்கூடாது. இந்த மாதிரி இருக்கணும். ஆப்ப மாவு இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்கணும். சரி, ஓகே. இது ஒரு பக்கம் பதினஞ்சு நிமிஷம் ஊறட்டும். வேர்க்கடலை chutney பார்க்கலாம் நம்ம. வேர்க்கடலை சட்னிக்கு ஒரு நாலு பத்த தேங்காய், ஒரு ரெண்டு புடி வேர்க்கடலை, மூணு காஞ்ச மிளகா, மூணு சாம்பார் வெங்காயம், இது எல்லாமே ஒரு மிக்சி பவு பவுலில் இது மிக்சி ஜாரில் போட்டு அதுக்கு தேவையான உப்பு போட்டு ரொம்ப தண்ணியாக அரைக்காமல் திக்காக அரைச்சிக்கலாம் chutney. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். சட்னிக்கு தாளிப்பு ஆஸ் யூஷுவல் கடுகு உளுந்த பருப்பு, காஞ்ச மிளகா, அவ்வளோதான் போட்டு தாளிச்சுக்கலாம். ஓகே, பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. மாவு பாருங்கள் எல்லாமே ஊற்றி நல்லா செட் ஆயிடுச்சு ஊறி. கல்லை காய வச்சு எண்ணெய் கொஞ்சம் தேய்ச்சிக்கோங்க. தோசைக்கல்ல தேய்ச்சிட்டு நார்மல் மாவு தோசையை விட இந்த dosa வந்து நல்லா கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். வெறும் கோதுமை கரைச்சி சுடாதீங்க, டேஸ்ட் இருக்காது. அதில் கொஞ்சம் மைதா கொஞ்சம் ரவை சேர்த்தாதான் அது நல்லா மொறு மொறுப்புத்தனமும் டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். கோதுமை dosa ஊற்றி நல்லா சுற்றி ஆயில் போட்டுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. அவ்வளோதான், கோதுமை dosa with வேர்க்கடலை chutney ரெடி. வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Aasif kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.